ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசைஞானி இளையராஜா அவர்களின் பொன்விழா ஆண்டு குறித்து தமிழக அரசு சார்பில் அவருக்கு பாராட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் இந்த விழா நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவில் இளையராஜா ஸ்டாலினுக்கு முன்னாடி தலைவர் நடந்து வராரு. உடனே முதல்வர் ஸ்டாலின் தலைவருடைய கையை பிடிச்சிட்டு முன்னாடி வாங்கன்னு சொல்கிறாரு. இல்லை, நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு தலைவர் சொல்கிறாரு. ஆனால் பாருங்கள், எல்லா ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா தலைவரோட வாக்கு வந்து வந்து படு ஸ்பீடாக இருக்கும். அவரோட நடையே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். ஆனால் இந்த விழாவில் மெதுவாக நடந்து வராது. அதுக்கு காரணம் முன்னாடி போகிறவங்க தான், ஸ்டாலினும் இளையராஜாவும் தான். ஸோ எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் முதல் மரியாதை வருவது இந்த பாபாவுக்கு தான். அதாவது ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போதும் சரி, கலைஞர் முதல்வராக இருக்கும்போதும் சரி, அவங்க பக்கத்துலேயே வந்து தலைவரை உட்கார வச்சு அப்படியே அழகு பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக? தலைவரோட ரசிகர்களின் அன்பை ஆதரவை பெறுவதற்காகத்தான். அதாவது இளையராஜாவும் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு, தலைவரும் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. ஏன் இளையராஜாவுக்கு மட்டும் எடுக்கிறாங்க? ஏன் தலைவருக்கு எடுக்க வேண்டியதானே? தமிழ்நாடு அரசு சார்பில் தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் ஒன்றும் கண்டுக்கவே மாட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.